ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, டபுள் பீன்ஸ் வச்சு ஒரு ஒன் பாட் ரைஸ் தான் பண்ண போகிறேன். பாருங்கள், டபுள் பீன்ஸ் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ம வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி, ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். லவங்கம், பட்டை, ஏலக்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் கேரட் பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு மசாலா வந்து நான் செய்யும்போது காமிக்கிறேன். இதுக்கு அரிசி பாருங்கள், பொன்னி பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராக ஊற போட்டுடலாம். பாருங்கள், நான் ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் அது ஊற போட்டுறேன். இப்போ வாங்க செய்யறது பார்க்கலாம். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இது ஊறட்டும். அப்புறம் வந்து நம்ம செய்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சைஸில் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக. வாங்க தாளிக்கிறது பார்க்கலாம். பாருங்கள், பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கப் அளவு, ஒரு ஒரு மூணு கரண்டி அளவுக்கு போட்டுக்கிறேன். இந்த கரண்டியில் ஒரு ஐம்பது மில்லிக்கு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. சூடாகட்டும். பாருங்கள், லவங்கம், பட்டை, ஏலக்காய். லவங்கம் ரெண்டு லவங்கம் ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு நாலு ஏலக்காய் போட்டுக்கேன். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் வதக்கிக்கலாம்.
இது கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பாருங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வதக்கிக்கோங்க நல்லா. பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேம் குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருக்கு உருளைக்கிழங்கு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கட் பண்ண தக்காளி. இதில் நான் பீன்ஸ் போடலை. பீன்ஸ் வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதனால நான் வந்து நான் கொஞ்சம் நடுவில் போட்டுக்கிறேன், மிடில். இப்போவே போட்டிங்கன்னா எல்லாம் குழஞ்சி உடஞ்சி போயிடும். இது நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு போடுறேன். அப்புறம் செக் பண்ணிட்டு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், புதினா புதினா கொஞ்சம், க கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா மூணு போட்டுக்கிறேன். இப்போ தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கெட்டியான தயிர். நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வதங்கட்டும், அந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நான் தேவையான அளவுக்கு தண்ணி போட்டு கொதிக்க வைக்கலாம். ஃப்ளேம் மீடியமில் குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள் வந்து பாருங்கள் கொஞ்சமாக வதங்கிடுச்சு. வெஜிடபிள் எல்லாமே வெந்துடுச்சு கொஞ்சம். இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் ஒரு ரெண்டு ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். அதனால் ரெண்டரை டம்ளர் தண்ணி போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர். பழைய அரிசியாக இருந்தால் இன்னும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள் வீவர்ஸ், கொதிக்கிட்டு இப்போ வந்து நம்ம அரிசி தண்ணி வடிச்சிட்டு, ஊற வச்ச அரிசியை வந்து தண்ணி வடிச்சிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம். உப்பு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பீன்ஸ் எடுத்துருக்கோம் இல்லையா? பாருங்கள், ஏற்கனவே வேக வச்ச பீன்ஸ் தான் இதை நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பத்து நிமிஷம் தம்மு போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் அப்படியே வந்து சிம்மில் வச்சு கீழே பழைய தோசை தவா வச்சு நான் அப்படியே வச்சிடறேன்.
பாருங்க, அடியில் ஒரு தோசை தவா வச்சுட்டேன், பழைய தோசை தவா. இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் நல்லா தம் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் தம்முக்கு விட்டேன். பாருங்கள் எப்படி பொல பொலான்ட்டு வந்திருக்கு. பாருங்கள், உதிரி உதிரியாக எப்படி வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ப கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் செஞ்சிடலாம், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஒரு இருபது நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாம். நீங்கள் இந்த பீன்ஸ் மட்டும் வந்து வேக வச்சு தனியாக செஞ்சு எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமே செஞ்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம பிரியாணி மாதிரியே இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.